Hi guys, Vinod. So இப்போ கிட்டத்தட்ட ஒன் இயருக்கு அப்புறம் வந்து நம்ம இப்போ வாய்ஸ் கொடுத்து வீடியோ போட போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் அந்த நான் சொன்ன மாதிரி அந்த பெயிண்டிங் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் ஒன்று போட போகிறோம். ஸோ அதுதான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸ்டார்டிங் வந்து நம்ம ரெசல்யூஷன் வச்சு அந்த ஒர்க் பண்ணி அதுக்கான கலர் கரெக்ஷன்லாம் எந்த மெத்தடில் எப்படி பண்ணணுன்றதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன நம்ம பேஜை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வந்து ஃபோட்டோ வந்து நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம். ஸோ இதில் ஸ்டார்டிங் வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம பண்ணுறது ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேக்ரவுண்ட் போடுறோம், சரிங்களா? இப்போ பேக்ரவுண்டில் வந்து ஃபஸ்ட்டு எடுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேக்ரவுண்டு வந்து எப்பயுமே நம்ம ஸ்டார்டிங்கில் எந்த ஒரு பெயிண்டிங்காக இருந்தாலும் ஒரு பேக்ரவுண்டு இப்போ ச நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சொல்கிறது வந்து ப்ரோ நீங்கள் கொடுக்குற மாதிரி எனக்கு வந்து அந்த ஃபோட்டோ வந்து குவாலிட்டி வரமாட்டேங்குது, ஓகேங்களா? இந்த ஃபோட்டோ வந்து எனக்கு குவாலிட்டி வரமாட்டேங்குது. நீங்கள் வந்து அந்த ஃபைனல் அவுட்புட்டில் வந்து உங்களுக்கு வந்து இமேஜ் வந்து ரொம்ப நல்லா குவாலிட்டியாக ஒரு நல்ல கண்ணாடி மாதிரி பளபளன்னு இருக்குது, எங்களுக்கு வந்து அந்த ஃபீலே வரமாட்டேங்குது அப்படின்ற போது இருக்கும்போது நம்ம அதில் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நமக்கு இமேஜுக்கும் அந்த பேக்ரவுண்டுக்கும் ரெசுலேஷன், ஓகேங்களா? அந்த ரெசுலேஷன் தான் நம்ம வந்து பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கிறதுக்கான ஒரு இது. அந்த ரெசுலேஷன் எப்படி வைக்கணும்னா இப்போ நார்மலாக ஒரு பேக்ரவுண்ட் வந்து பேக்ரவுண்டில் வந்து ஒரு ஃபோட்டோ வந்து தூக்கிட்டு வந்து வைக்கிறதுக்கும் அதை ரெசுலேஷன் வச்சு நம்ம மாற்றி பண்ணுறதுக்கும், ஓகேங்களா? எந்த சைஸுக்கு எவ்வளோ ரெசுலேஷன் வைக்கணும், இமேஜ் குவாலிட்டியாக இருந்தால் எப்படி வைக்கணும், குவாலிட்டி இல்லாமல் இருந்தால் எவ்வளோ வைக்கணும் அப்படின்றத வந்து இதில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் இது. இதில் வந்து இப்போ நான் ஒரு இமேஜ் எடுத்துக்கிறேன்னா அதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இமேஜ் வந்து எனக்கு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு குவாலிட்டி இருக்கும், ஓகேங்களா? எனக்கு ஓரளவுக்கு வந்து இந்த இமேஜ் வந்து குவாலிட்டி இருக்கும். ஸோ அப்படி குவாலிட்டி இல்லை இப்போ இந்த இமேஜுக்கு வந்து நான் எவ்வளோ ரெசுலேஷன் வச்சு ஒரு பேக்ரவுண்ட் போடுறேன்னு பார்த்தீங்கன்னா இப்போ கண்ட்ரோல் என் எடுத்து ஒரு பேக்ரவுண்டு, ஓகேங்களா? அந்த பேக்ரவுண்டில் வந்து நீங்கள் வந்து ஒரு ஆக்டர் இமேஜ் வந்து ஒர்க் பண்ணுறீங்கன்னா அதுக்கு வந்து நீங்கள் ஒரு அவுட்புட் வந்து பார்க்க கொஞ்சம் நல்லா கொடுக்கணும், நல்லா கடைசியாக குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து சைஸ் வந்து ஒரு இருபதுக்கு முப்பது இல்லைன்னா ஒரு பதினெட்டுக்கு இருபத்தி நாலு, பதினாறுக்கு இருபத்தி நாலு இந்த மாதிரி பெரிய சைஸில் வச்சு பண்ணும்போது நம்ம குவாலிட்டி எடுக்கலாம், ஓகேங்களா? அந்த மாதிரி அந்த சைஸில் வச்சுட்டு அதுக்கான ரெசுலேஷன் ஒன்று இருக்கு, ஓகேங்களா? இப்போ இமேஜோட ரெசுலேஷன் பார்க்கும்போது இப்போ இந்த ஃபோட்டோ எனக்கு குவாலிட்டியா இருக்குன்னா இந்த ஃபோட்டோ குவாலிட்டியா இருக்கிறதுக்கான ஒரு ரெசுலேஷன் நான் எவ்வளோ வைக்கணும்னா ஒரு ஐநூறு ஆறுநூறு, ஓகேங்களா? நீங்க குவாலிட்டி இல்லாத இமேஜுக்கு ரெசுலேஷன் ஒரு ஐநூறு ஆறுநூறு வச்சு பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்க்க கரெக்டாக இருக்கும். ஃபைனலில் குவாலிட்டி இல்லாத ஃபோட்டோவே ஓரளவுக்கு குவாலிட்டி கொண்டு வந்துடலாம், ஓகேங்களா? அதுவே குவாலிட்டி இருக்கிற ஃபோட்டோவுக்கு நீங்கள் ரெசுலேஷன் நானூறு முந்நூறு வச்சு கூட பண்ணலாம். நான் எதுக்காக அறுநூறு வைக்கிறேன்னா நம்ம பண்ற எல்லா ஒர்க்கு ஒர்க்குமே வந்து குவாலிட்டியாக தான் நம்ம கொடுப்போம், ஓகேங்களா? ஏன்னா நம்ம பண்ற ஒவ்வொரு இதையும் வந்து நம்ம வந்து நம்மளோட ஃபாலோவர்ஸ் வந்து நம்ம ஒரு பிஎன்ஜா கொடுக்கும்போது அது வந்து குவாலிட்டியா கொடுக்கணும் அப்படின்றதுக்காக நான் எந்த இமேஜா இருந்தாலும் நான் ரெசுலேஷன் வைக்கிறது அறுநூறு எழுநூறு இவ்வளவுதான் வச்சு நான் ஒர்க் பண்ணுவேன். இப்போ இதுக்கும் நான் அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் என்ன கொடுத்து ஒரு இருபதுக்கு முப்பது சைஸ் வச்சு அறுநூறு ரெசுலேஷன் வச்சு நான் வந்து ஒரு பேக்ரவுண்ட் வந்து போட்டிருக்கேன், ஓகேங்களா?
ஸோ இந்த மாதிரி பேக்ரவுண்ட் போட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இமேஜை வந்து நான் எடுத்து வந்து விட்டுக்கிட்டேன். எடுத்து விட்டு இப்போ வந்து நான் கட் பண்ணி வச்சு ஒரு பென் டூலை போட்டு கட் பண்ணி, ஸோ இப்போ பென் டூலை போட்டு கட் பண்ணி ஒரு இமேஜாக ஸ்டார்டிங் கலர் கரெக்ஷன் பண்ண போகிறதுக்கு முன்னாடி ஒரு இமேஜாக நான் வச்சிருக்கேன். ஓகேங்களா? ஸோ இது இப்போ நான் சொன்னது வந்து குவாலிட்டி இருக்கிற இமேஜுக்கு. ஓகேங்களா? குவாலிட்டி இருக்கிற இமேஜுக்கு குவாலிட்டி கரெக்டாக இருக்குதுன்னா ஓரளவுக்கு இப்போ கஸ்டமர் வந்து நமக்கு ஒரு எட்டு எம்பி ஏழு எம்பியில் ஒரு ஃபோட்டோ கொடுக்குறாங்கன்னா அந்த ஃபோட்டோ ஆல்ரெடி உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்கும். அதுக்கு வந்து நீங்கள் பேக்ரவுண்டில் வந்து ஒரு கரெக்டாக மேக்ஸிமம் வந்து அவங்க என்ன சைஸ் கேட்குறாங்களோ, ஒரு டுவெல் எயிட்டின் கேட்டாலும் ஒரு பதினாறு இருபத்தி நாலு கேட்டாலும் அந்த சைஸை வச்சு அந்த குவாலிட்டியாக இருக்கிற ஃபோட்டோக்கு உங்களுக்கு ஒரு பிகினராக இருந்தீங்கன்னா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு நானூறு முந்நூறு வச்சுக்கலாம் ரெசல்யூஷனு. குவாலிட்டியாக இருக்கிற ஃபோட்டோ கரெக்டாக இருக்கும். அந்த மாதிரி நான் நானூறு இல்லைன்னா ஒரு முந்நூறு ரெசல்யூஷன் வச்சு நீங்கள் ஒர்க் பண்ணலாம். அப்படி குவாலிட்டி இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ ஸோ இப்போ இந்த மாதிரி இமேஜ் நம்ம நேற்று ஒர்க் பண்ணுறதுக்கு நெட்ல இருந்து எடுத்தோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக குவாலிட்டி இல்லை, உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், கட்டம் கட்டமாக விழும். இது குவாலிட்டியே இல்லை. குவாலிட்டி இல்லைனாலும் இதை நம்ம என்ன பண்ண போறோம்னா, நான் வந்து இருபது முப்பது பேக்ரவுண்டு வந்து போட்டு அதில் இமேஜை எடுத்து வச்சு நம்ம ஒர்க் பண்ணும்போது அதில் வந்து இமேஜோட நான் ரெசல்யூஷன் மட்டுமே எட்நூறு வச்சிருக்கேன். ஓகேங்களா? நான் எதுக்காக எட்நூறு வைக்கிறேன்னா, எட்நூறு வச்சு இந்த பேக்ரவுண்ட் பெருசுல நம்ம எட்நூறு வச்சு ரெசல்யூஷன் வச்சு நம்ம ஒர்க் பண்றப்ப எனக்கு வந்து குவாலிட்டி ஓரளவுக்கு ஓகே கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கும். திடீர்னு அவங்க பேனர்ல எதுல போட்டாலும் பார்க்க வந்து போட்டோ உடையாத அளவுக்கு ஓரளவுக்கு கரெக்டாக இருக்கும். ஆனால் நம்ம சிஸ்டம் தாங்கணும். ஓகேங்களா? நம்ம சிஸ்டம் எவ்வளவு தாங்குது. இப்போ எட்நூறு எழுநூறுலாம் வச்சீங்கன்னா நம்மளோட இது வந்து அப்படியே கொஞ்சம் லேக் ஆக ஆரம்பிக்கும், கொஞ்சம் அப்படியே சுத்துற மாதிரி இருக்கும். கொஞ்சம் அதையும் தாண்டி தான் நம்ம ஒர்க் பண்ற மாதிரி வரும் ஒரு சில இமேஜ். ஓகேங்களா? ஸோ இப்போ இதுவே வந்து குவாலிட்டி இருக்கிற குவாலிட்டி இருக்கிற இமேஜுக்கு நான் இப்படி பண்ணிட்டோம். ஸோ இதுதான் அந்த ரெசல்யூஷன் மெத்தடு. ஓகேங்களா? இதுதான் நம்மளோட கிளாஸ்லயும் நம்ம ஸ்டூடெண்ட்டுக்கு சொல்லி கொடுத்தோம். குவாலிட்டி இருக்கிற இமேஜுக்கு பேக்ரவுண்டு கொஞ்சம் சின்ன சைஸாவே போட்டு ரெசல்யூஷன் கொஞ்சம் கம்மியாக வச்சு பண்ணீங்கன்னாவே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? இது முதல் ஸ்டெப்பு. ரெண்டாவது ஸ்டெப்ல வந்து குவாலிட்டி பட் குவாலிட்டி இல்லாத இமேஜுக்கு, ஓகேங்களா, குவாலிட்டி இல்லாத இமேஜுக்கு ரெசல்யூஷனும் அதிகமாக வைக்கணும், பேக்ரவுண்டோட சைஸும் அதிகமாக வைக்கணும். வச்சு நீங்கள் அவுட்புட் கொடுக்குறப்போ உங்களுக்கு ஸ்மச்சிங் வந்து எப்பயும் போல நல்லாவே கரெக்டாகவே வரும். ஃபைனலாகவும் வந்து உங்களுக்கு அந்த ஃபைலோட எம்பியும் கொஞ்சம் அதிகமாகவே காட்டும். ஓகேங்களா? இதுதான் வந்து ஒரு பேக்ரவுண்ட்ல இமேஜ் எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம பண்ற விஷயம். ஓகேங்களா? ஸோ இப்போ கலர் கரெக்ஷன் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஸ்டார்டிங் கலர் கரெக்ஷன். ஓகேங்களா? இது வந்து ஒரு பார்ட் ஒன்னா தான் நம்ம பார்க்க போறோம். இதுல என்ன நிறைய விஷயம் இருக்கு. பார்ட் ஒன்னுனா இதுல வந்து ஸ்டார்டிங் கலர் கரெக்ஷன் பண்ற வரைக்கும், ஏன்னா ஸ்டார்டிங் கலர் கரெக்ஷன் சிம்பிளா என்ன ஒரு மூணு method, colour balance, brightness, contrast, இதுல கொடுத்துட்டு முடிஞ்சிச்சு அளவுதான் அப்படின்றது கிடையவே கிடையாது. ஸ்டார்டிங் கலர் கரெக்ஷனா இருந்தாலும் இமேஜுக்கு இமேஜ் கலர் கரெக்ஷன் மாறும். ஓகேங்களா? இப்போ நம்ம ஆக்டர் போட்டோ பண்றோம்னா அது வேற, மற்றபடி ஒரு கஸ்டமர் போட்டோ பண்றோம்னா அதுல ஒரு மூணு வெரைட்டி இருக்கும். அந்த மூணு வெரைட்டி இப்போ நான் சொல்றேன் உங்களுக்கு. ஒரு இதுல வந்து போட்டோ வந்து ரொம்ப பிரைட்டாவும் இருக்கும். இப்போ அதையும் காட்டுறேன் உங்களுக்கு.
இப்போ ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்டுடியோ போட்டோ எடுத்துக்கிட்டோம்னா இந்த மாதிரி ஒரு ஸ்டுடியோ போட்டோலாம் நமக்கு கொடுப்பாங்க. ஓகேங்களா? இது வந்து ரொம்ப பிரைட்டாகவும் இல்லாம ரொம்ப டார்க்காகவும் இல்லாம ஒரு மீடியமான கலர்ல இருக்கும், ஒரு ஸ்டுடியோ குவாலிட்டியை பொறுத்து. ஓகேங்களா? இந்த மாதிரி சைஸுக்கு நம்ம எவ்வளோ ரெசல்யூஷன் சாரி எவ்வளோ பிரைட்னஸ் கொடுக்கணும், எவ்வளோ செலக்டிவ் கலர்ல எவ்வளோ வைக்கணும், அதாவது நம்ம ஸ்மச் பண்ண போறதுக்கு முன்னாடி எப்படியெல்லாம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும், ரொம்ப கலரை ஏற்றிடக்கூடாது, ரொம்ப கலரை குறைச்சிடக்கூடாது, ஒரு மீடியம் இதில் பண்ணணும். அதுவும் இல்லாமல் மீடியம் இதில் பண்ணும்போதும் கரெக்டாக நம்ம ஸ்மச் பண்ணுறப்ப நமக்கு ஒரு ஃபீல் வரணும். ஓகே, கலர் கரெக்ஷன் நல்லா பண்ணியிருக்கோம், ஸ்மச்சிங்கே கொஞ்சம் நல்லா பண்ணணுன்ற ஒரு ஃபீல் வரணும், ரொம்பவும் கொடுத்துடக்கூடாது. ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த மாதிரி கொடுக்கும்போது இதுக்கு ஒரு கலர் கரெக்ஷன் மாறும். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரியே ரெண்டாவதா எடுத்துக்கிட்டோம்னா இன்னொரு ஃபோட்டோ ஒன்று, இப்போ இந்த ஃபோட்டோ. ஸோ இதுவும் ஸ்டுடியோ ஃபோட்டோ தான், ஆனால் இதோட ஃபோட்டோ வந்து ரொம்ப நல்லா பிரைட்டா இருக்கு. அப்போ இதுக்கும் அந்த ஸ்டார்டிங் கலர் கரெக்ஷன் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து மாறும். ஓகேங்களா? ஸோ ரெண்டாவது லாஸ்டா ஃபைனலாக ஒரு ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபோட்டோ தான். ஸோ இப்போ நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா, இந்த மூணு ஃபோட்டோவுக்கும் நமக்கு வந்து ஒரு வித்தியாசம் இருக்கு. ஓகேங்களா? இப்போ இந்த மூணு ஃபோட்டோவுக்குமே வந்து நமக்கு வந்து ஒரு வித்தியாசம் இருக்கு. இது வந்து ரொம்ப நடுத்தரத்துல அந்த ஒரு ரொம்ப பிளாக் ஷேடோ டார்க்கா இல்லாம ரொம்ப பிரைட்டா இல்லாம நடு இதுல இருக்கு. அதே மாதிரி இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பிரைட்டா இருக்கு. இதுக்கு நம்ம கலர் கரெக்ஷனை வேற மாதிரி கொடுக்கணும். ஓகேங்களா? இப்ப இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவும் டார்க்கா இருக்கு. இப்ப இது மூணு தான் நமக்கு வந்து ஒரு ஹைலைட்டே. இப்ப இந்த மூணுத்துக்கும் தான் எப்பயுமே ஒரே டைம் பண்ற மாதிரி இந்த மூணு இமேஜுக்கும் கொடுக்க முடியாது. அப்ப இமேஜுக்கு இமேஜ் நமக்கு வந்து கலர் கரெக்ஷன் வந்து மாறும் ஸ்டார்டிங். இப்ப இந்த இமேஜுக்கு நம்ம கலர் கரெக்ஷன் பண்ணும்போது இதோட கலர் கரெக்ஷன் பிரைட்னஸ்ல மாறும். அப்ப பிரைட்னஸ்ல மாறும்போது நிறைய நமக்கு வித்தியாசம் வருது பாத்தீங்களா? அந்தந்த போட்டோக்கு எப்படி ஸ்டார்டிங் கலர் அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுக்கறதுன்னு பாத்தீங்கன்னா, இப்ப இந்த போட்டோ நான் எடுத்துக்கிட்டேன்னா இந்த போட்டோக்கு வந்து பிரைட்னஸ், அதாவது நம்ம கஸ்டமர் போட்டோ முதற்கொண்டு எல்லாமே நம்ம வந்து ஒரு ஆயில் பெயிண்டிங்காக தான் பண்ணுவோம். ஓகேங்களா? அப்படி பண்ணும்போது இதுக்கு வந்து நம்ம பண்ற மெத்தடு ஸ்டார்டிங் கலர் கரெக்ஷன் மொத்தம் மூணே மெத்தடு தான். அது மூணு மெத்தடையும் சொல்லிடுறேன் உங்களுக்கு. பிரைட்னஸ் கான்ட்ராஸ்ட் ஒன்று, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் கலர்ல செலக்ட் கலரு, மூணாவது கலர் பேலன்ஸ். இது மூணு மெத்தட் தான் வச்சு நம்ம வந்து கலர் கரெக்ஷன் ஸ்டார்டிங் பண்ணுவோம். ஆனா இந்த மூணு மெத்தடு எது எதுக்கெல்லாம் எப்படி எப்படிலாம் யூஸ் பண்ணணும் அதை தான் நம்ம வந்து பார்க்க போறோம். ஸோ இதுல வந்து இப்போ இந்த இமேஜுக்கு நான் ஸ்டார்டிங் கலர் கரெக்ஷன் பண்றேன்னா, இப்போ இந்த இமேஜை வந்து ஒரு டூப்ளிகேட் லேயர் எடுத்துக்கிட்டு, ஓகேங்களா, இந்த இமேஜ் ஒரு டூப்ளிகேட் லேயர் எடுத்துக்கிட்டு இந்த இமேஜுக்கு நான் ஃபர்ஸ்ட் வந்து கலர் கரெக்ஷன் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்து போற விஷயம் வந்து பிரைட்னஸ் கான்ட்ராஸ்ட். ஓகேங்களா? பிரைட்னஸ் கான்ட்ராஸ்ட்ல இதுல வந்து நம்ம எப்படி இந்த பிரைட்னஸும் கான்ட்ராஸ்டையும் கொடுக்கணும்னா, இங்க பிரைட்னஸ் கான்ட்ராஸ்ட் கொடுக்கும்போது இமேஜோட குவாலிட்டியை பார்த்துக்குங்க. இமேஜ் வந்து ரொம்ப டிம்மாவும் இல்லாமல் டா இது கொஞ்சம் பார்க்க ரொம்ப டார்க்காக இல்லாமல் ஹைலைட்டாக இல்லாமல் நார்மலாக இருக்குது. ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து நான் கான்ட்ராஸ்ட் வந்து கொடுக்குறேன். இப்போ கான்ட்ராஸ்ட் கொடுக்கும்போது நமக்கு வந்து எப்படி ஆகும்னா ஓரளவுக்கு நமக்கு அந்த ஸ்மச் பண்ணுற ஒரு ஃபீல் கொடுக்கும். ஓகேங்களா? ரொம்ப இப்போ வந்து இமேஜ் வந்து பிரைட்னஸாக இருந்தது, அதை நம்ம ஸ்மச் பண்ணுற ஒரு ஆயில் எஃபெக்ட் கொடுக்கறதுக்கான ஒரு ஃபீல் வந்து நமக்கு வந்து அந்த கான்ட்ராஸ்ட் கொடுக்கும்போது நமக்கு வந்துடும். ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்றோம்னா இந்த பிரைட்னஸ் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி கொஞ்சம் கான்ட்ராஸ்ட் கொடுக்குறோம். ஸோ இது மொதல் ஸ்டெப்பு. இப்போ நான் இதில் என்ன பண்ணினேன், பிரைட்னஸ் கான்ட்ராஸ்ட்ல கொஞ்சமாக கான்ட்ராஸ்ட்டை வந்து மூவ் பண்ணி கொஞ்சமாக பிரைட்னஸ் வந்து கம்மி பண்ணினேன். அப்போ பண்றப்ப நமக்கு என்ன ஆகுதுன்னா ஃபோட்டோ வந்து கொஞ்சம் டார்க் ஆயிடுச்சு. இது எதுக்காக அப்படின்னு நான் கொடுத்துருக்கேன்னா நமக்கு வந்து ஸ்மச் பண்ணும்போது அந்த ஆயில் எஃபெக்ட் நமக்கு நல்லாவே எடுத்து காமிக்கும். அதுக்காக தான் நான் இந்த அளவுக்கு டார்க்காக வச்சுக்கிறது. இது பிரைட்னஸ் கான்ட்ராஸ்ட் இந்த இமேஜுக்கான முதல் ஸ்டெப்பு. ஓகேங்களா? ரெண்டாவது ஸ்டெப்பு, இமேஜில் அட்ஜஸ்ட்மெண்ட்ல செலக்டிவ் கலர்ல எதுவுமே இல்லாமல் இங்கே லைட்டா எல்லோ மட்டும் கொஞ்சமா கொடுக்கணும். கொடுத்து ஓகே கொடுக்கணும். இந்த எல்லோ நான் எதுக்காக கொடுக்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா இந்த பிரைட்னஸ் கான்ட்ராஸ்ட் கொடுக்குறப்ப நீங்க எவ்வளவுதான் அமௌண்ட் வைக்கணும் அவ்வளவுதான் வைக்கணும்னு கிடையாது. உங்களுக்கு இமேஜ் அட்ஜஸ்ட் பண்ணும்போதே உங்களுக்கு மாறும். அப்போ உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைடு இருக்கும், எனக்கு போதும் இதோட ஓகே அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா நீங்க ஆஃப் பண்ணிக்கலாம். மற்றபடி இப்போ செலக்டிவ் கலர் நான் எதுக்காக எல்லோ கொடுக்குறேன்னா இந்த எல்லோ கொடுக்கும்போது கலர் கரெக்ஷன் கலர் பேலன்ஸ் வந்து நம்ம எல்லோ ரெட் எல்லாம் மாத்துறப்ப நமக்கு நல்லாவே ஒரு கலர் விழுவும். அதாவது இப்போ நான் பண்றதை அப்படியே உங்களுக்கு சொல்லித்தரேன். செலக்டிவ் கலர்ல எல்லோ வச்சுக்கிட்டேன். இது ரெண்டாவது ஸ்டெப். மொத்தம் நல்லா நல்லா பாருங்க, மூணே ஸ்டெப் தான். Brightness contrast, selective colour, colour balance எல்லாமே வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ அதுவே நான் கலர் பேலன்ஸ்ல வந்துட்டு கண்ட்ரோல் பி கொடுத்து கலர் பேலன்ஸ் வந்தேன்னா இந்த கலர் பேலன்ஸ்ல நான் என்ன ஸ்டெப் பண்ண போறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா மிட்டோன்ஸ்ல வந்து கொஞ்சம் எல்லோ வந்து நான் வச்சுக்கிறேன். ஓகேங்களா? எல்லோ வச்சு லைட்டா வந்து சியான்ல ரெட்டு கொடுத்துக்கிறேன். ஸோ இப்போ இந்த மாதிரி ரெட்டை கொடுத்ததுக்கு அப்புறம் உடனே ஹைலைட்ல வந்து கொஞ்சமா ப்ளூ கொடுக்குறேன். ஓகேங்களா? ப்ளூ கொடுத்து நான் ஓகே கொடுக்குறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு முன்ன முன்ன இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் எவ்வளோ அந்த கலர் கரெக்ஷன் மாறுதுன்னு நீங்களே பாருங்களேன். இப்போ இது வந்து எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் நான் கலர் கரெக்ஷன் பண்ணதுக்கு முன்னாடி நார்மலா இருந்த போட்டோ, இதை வந்து இப்போ நம்ம கலர் கரெக்ஷன் பண்ணியிருக்கிற போட்டோ. ஸோ இப்போ இப்படி இருக்கும்போது நம்ம ஸ்மச் பண்றப்போ ஒரு ஃபீலே கொடுக்காது. அதை நம்ம இப்படி ஸ்மச் இது கலர் கரெக்ஷன் பண்றப்ப நமக்கு வந்து ஸ்மச் பண்ண பண்ண அந்த ஆயில் எஃபெக்ட் நல்லாவே நமக்கு விழுவும். அதே ஃபைனல் கலர் கரெக்ஷன்ல கலர் கரெக்ஷன் பண்றப்ப நமக்கு ஒரு ஆயில் எஃபெக்ட் வரும். இது இந்த போட்டோக்கான ஒரு மெத்தட். ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இந்த போட்டோல வந்து பாத்தீங்கன்னா எப்படி இந்த மூணு மெத்தடை எப்படி மாத்தி பண்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸோ இப்போ இந்த போட்டோ வந்து நான் ஒரு டூப்ளிகேட் லேயர் எடுத்துக்கிறேன். டூப்ளிகேட் லேயர் எடுத்துட்டு இப்போ இந்த போட்டோவுக்கு அதே மூணு மெத்தடு தான். அதுல வந்து பிரைட்னஸ் கான்ட்ராஸ்ட்ல அந்த போட்டோவுக்கு வந்து நம்ம ஃபர்ஸ்ட்ல பார்த்த போட்டோவுக்கு வந்து இமேஜ் வந்து கொஞ்சம் நார்மலான இதுல இருந்ததுனால அதுக்கு வந்து கான்ட்ராஸ்டை மூவ் பண்ணணும். ஓகேங்களா? அப்ப அதே மாதிரி தான் இதுலயும். இதுல என்னன்னா நம்ம ஃபேஸ் வந்து டார்க் ஆக்கணும். அதுதான் நமக்கு ஒரு ஒரு இது.
டார்க்கா இருக்கிற ஃபேஸ்ல பிரைட்னஸ் வந்து அதிகம் ஏற்றணும். அந்த மாதிரி பிரைட்டா இருக்கிற ஃபேஸ்ல பிரைட்னஸ் கான்ட்ராஸ்ட் வந்து அதிகமா வைக்கணும். அப்ப இது ரெண்டுத்தையும் மாறும் போது தான் நமக்கு அந்த போட்டோட குவாலிட்டியை நமக்கு தெரியும். இப்ப இதுக்கு வந்து போட்டோ வந்து பிரைட்டா இருக்கிறதுனால நான் என்ன பண்றேன், கொஞ்சம் பிரைட்னஸை கம்மி பண்றேன். இப்ப நான் நமக்கு கம்மி பண்றப்ப நமக்கு என்ன ஆகுது, போட்டோ வந்து ரொம்ப அப்படியே டிம் ஆயிடுச்சுங்களா. இப்போ நான் கான்ட்ராஸ்டை கொஞ்சம் இப்படி அதிகமா வைக்கிறேன். இப்போ கான்ட்ராஸ்ட் நான் அதிகமா வைக்கிறப்ப போட்டோ வந்து எனக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு டிம்மா வந்துருச்சு. ரெண்டாவது ஸ்டெப் நான் என்ன பண்றேன், கலர் பேலன்ஸுக்கு போறேன். ஓகேங்களா? கலர் பேலன்ஸுக்கு போயிட்டு நான் ஃபர்ஸ்ட் என்ன பண்றேன்னு பாத்தீங்கன்னா, எல்லோல வந்து கொஞ்சமா இப்படி இவ்வளவு தூரம் எல்லோ கொடுக்குறேன்னு வைங்களேன், நமக்கு வந்து அந்த கலரோட ஃபீலே மாத்தணும். இப்போ ஒயிட் கலரா இருக்குதுன்னா பிளேஸ், அதை வந்து நம்ம ஸ்மச் பண்றப்ப நமக்கு ஒரு ஃபீல் வராது. எங்கடா நம்ம என்னதான் ஸ்மச் பண்ணாலும் இருந்த மாதிரி தான் இருக்குமே தவிர ஸ்மச்சோட ஃபீல் எடுத்தே காமிக்காது. இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எல்லோ கலர் கொடுத்து கொஞ்சமா ரெட் கலர் கொடுத்துக்கிறேன். இந்த ரெட் கலர் கொடுத்துட்டு உடனே பிரைட்னஸ் இது ஹைலைட்ல வந்து கொஞ்சமா ப்ளூ கொடுக்குறேன். சாரி, ஹைலைட்ல வந்து கொஞ்சமா எல்லோ கொடுக்குறேன். இதே மாதிரி ஹைலைட்ல வந்து நான் எல்லோ கொடுத்துட்டு கொஞ்சம் ரெட்டை கொடுத்து நான் ஓகே கொடுக்குறப்ப எனக்கு வந்து அந்த பிரைட்னஸ் பிரைட்டா இருக்கிறதே மாறிடும். இப்ப நமக்கு வந்து முக்கியமே என்னன்னா அந்த போட்டோ வந்து எப்படியாவது நமக்கு வந்து கொஞ்சம் ஃபேஸ் கலருக்கு ஒரு எல்லோ டோன்ல கொண்டு வந்துடணும். இதுதான் நம்மளோட ஒரு ஒரு மைண்டு. இதை வந்து கொண்டு வந்ததுக்கு அப்புறம் நெக்ஸ்ட் நம்ம நல்லா பார்த்துக்குங்க, போன இமேஜ்ல வந்து செலக்டிவ் கலர்ல வேற மாதிரி பண்ணணும், சரி கலர் பேலன்ஸ்ல. இந்த இமேஜுக்கு வந்து கலர் பேலன்ஸ்ல வேற மாதிரி பண்ணியிருக்கோம். அப்ப இமேஜுக்கு இமேஜ் இவ்வளவுதான் மாறுமே தவிர மெத்தட் எல்லாம் ஒண்ணுதான். ஓகேங்களா? ஒரே மெத்தடு தான், ஆனா அந்த விஷயம் மட்டும் மாறும். இப்ப செலக்டிவ் கலர்ல வந்தீங்கன்னா செலக்டிவ் கலர்ல போயிட்டு கொஞ்சமா அதே மாதிரி நான் சொன்ன மாதிரியே நம்ம கலர் கரெக்ஷன் ஃபைனலா பண்ணும் போதும் பார்க்க அவுட்புட் நல்லா இருக்கும். இப்ப இதுவே இந்த இமேஜ்ல நம்ம வந்து ஸ்மச் பண்ணாலும் கலர் கரெக்ஷன் பண்ணாலும் நமக்கு இருந்த மாதிரி தான் இருக்குமே தவிர ஒரு சேஞ்சஸே தெரியாது. ஸோ இதுக்கான செட்டிங்ஸ் இதுதான். இது மூணு மெத்தடை வச்சுக்கிட்டு தான் உடனே இந்த மூணு ஸ்டெப்பையும் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் உடனே நம்ம வந்து அப்படியே ஸ்மச்சுக்கு போயிடலாம். ஓகேங்களா? இப்ப இந்த இமேஜுக்கும் பார்த்துட்டு இப்ப லாஸ்டா ஒரு இமேஜ் சொன்ன பாத்தீங்களா, இது வந்து ரொம்ப டார்க்கா இருக்கிற இமேஜ். அப்ப இந்த டார்க்கா இருக்கிற இமேஜ்ல வந்து நான் இப்ப இந்த இமேஜை வந்து ஒரு டூப்ளிகேட் லேயர் போட்டுக்கிறேன். டூப்ளிகேட் லேயர் போட்டுட்டு இந்த டார்க்கா இருக்கிற இமேஜ் வந்து என்ன பண்ணும்னா அதே மூணு மெத்தடு தான். அந்த மூணு மெத்தட்ல பிரைட்னஸ் கான்ட்ராஸ்ட்ல மாறும். இந்த டார்க்கா இருக்கிற இமேஜுக்கு பிரைட்னஸ் கான்ட்ராஸ்ட்ல வந்து பிரைட்னஸ் அதிகமா வைக்கிறப்ப நமக்கு வந்து ஒரு பிரைட்னஸ் கிடைக்கும். ஸோ இதுதான் விஷயம். இப்போ நான் என்ன பண்றேன், மறுபடியும் அதே மாதிரியே இமேஜில் அட்ஜஸ்ட்மெண்ட்ல பிரைட்னஸ் கான்ட்ராஸ்ட்டுக்கு போயிடுறேன். பிரைட்னஸ் கான்ட்ராஸ்ட் போயிட்டு ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும், இந்த இமேஜை வந்து ஃபர்ஸ்ட் நம்ம பிரைட்னஸ் கொண்டு வரணும். அப்ப நம்ம என்ன பண்ணணும், போட்டோ வந்து இப்படி கொஞ்சம் பிரைட்டா வைக்கணும். இந்த மாதிரி பிரைட்டா வைக்கிறப்ப ஃபுல் அண்ட் ஃபுல்லும் நமக்கு பிரைட் ஆயிடும். நார்மலா ஃபர்ஸ்ட் ஒருத்தர் இமேஜ் பார்த்த பாருங்க, அந்த மாதிரி பிரைட் ஆயிடும். நெக்ஸ்ட் வந்து கான்ட்ராஸ்ட் வந்து கொஞ்சம் முன்னாடி மூவ் பண்ணணும். இப்ப கான்ட்ராஸ்ட் மூவ் பண்றப்ப நமக்கு ரெண்டு விதம் மாறுது பாருங்களேன். இப்ப ரொம்ப டிம்மா இருந்த போட்டோவை பிரைட்னஸையும் கான்ட்ராஸ்டையும் நம்ம மூவ் பண்றப்ப நமக்கு என்ன ஆகுது, ரெண்டுமே ஒரே ஃபீல்டில் நமக்கு வருது. அப்போ வர்றப்ப நம்ம என்ன பண்றோம், ஓகே கொடுத்துட்டு இது முதல் ஸ்டெப் முடிஞ்சிருச்சு. அப்போ டார்க்கான இமேஜுக்கு இப்படிதான் பிரைட்னஸ் கான்ட்ராஸ்ட் கொடுக்கணும். ஓகேங்களா? மூணு இமே மூணு இமேஜுக்கு பிரைட்னஸ் மாறுது. ஃபர்ஸ்ட் இமேஜுக்கு வந்து நம்ம எப்படி கொடுத்தோம், பிரைட்னஸ் கான்ட்ராஸ்ட்ல பிரைட்னஸை கம்மி பண்ணி கான்ட்ராஸ்ட் அதிகப்படுத்தணும். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரியே அந்த இமேஜுக்கு ஃபர்ஸ்ட்ல நம்ம இருக்கிற இமேஜுக்கு எப்படி கொடுத்தோம், அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிரைட்னஸ் கான்ட்ராஸ்ட்ல கான்ட்ராஸ்ட்டை வந்து பிரைட்னஸ் வந்து கம்மி பண்ணி கான்ட்ராஸ்ட் வந்து அதிகமாக வச்சோம். ஓகேங்களா? அப்போ வைக்கிறப்ப நமக்கு வந்து ஒரு டார்க்கா இருக்கிற ஒரு அவுட்புட் கிடைச்சிருச்சு. ரெண்டாவது போட்டோக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமா பிரைட் டா கான்ட்ராஸ்ட் வந்து கொஞ்சமா அதிகமா வச்சு பிரைட் அதே மாதிரி பிரைட்னஸை கொஞ்சம் லைட்டா கம்மி பண்ணும்போது அதுலேயும் நமக்கு வந்து ஒரு டிம்மா ஒரு ஃபீல் கிடைச்சிருங்களா? அதே மாதிரி இப்போ இந்த மெத்தட்ல வந்து ரொம்ப டார்க்கா இருக்கிற இமேஜுக்கு வந்து நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா பிரைட்னஸையும் வந்து நம்ம மூவ் பண்ணியிருக்கோம் அதிகமா, அதே மாதிரி கான்ட்ராஸ்டையும் மூவ். அதே மாதிரி தான் இமேஜ் அட்ஜஸ்ட்மெண்ட் செலக்டிவ் கலர்ல கொஞ்சமா எல்லோ வச்சுக்கிட்டு ஓகே கொடுக்குறோம். ஓகேங்களா? இது ரெண்டாவது மெத்தடு. மூணாவது மெத்தடு கண்ட்ரோல் பி கொடுத்து மிட்டோன்ஸ்ல வந்து கொஞ்சமா எல்லோ கொடுத்து ஹைலைட்ஸ்ல வந்து கொஞ்சமா இப்படி ப்ளூ கொடுக்குறப்ப நமக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு ஃபேஸே வந்து மாறிடும். ஓகேங்களா? இப்ப ஃபர்ஸ்ட்ல இருந்த இமேஜுக்கும் இப்ப இருக்கிற இமேஜுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு நீங்களே பாருங்க. இப்ப இது வந்து டார்க்கா ஃபர்ஸ்ட்ல இருந்த இமேஜ். இப்ப இதை வந்து நம்ம என்ன பண்ணிருக்கோம், கலர் கரெக்ஷன் பண்ணிருக்கோம். ஸோ இப்ப இதை வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஸ்மச் பண்ணும்போது நமக்கு வந்து அவுட்புட்டை எடுத்துடலாம். ஸோ இதுதான் நிறைய பேர் வந்து மிஸ்டேக் பண்ற ஒரு விஷயமே. ஓகேங்களா? ஏன்னா ப்ரோ நான் வந்து எப்படி பண்ணாலும் அவுட்புட் ஒரே மாதிரியே இருக்கு, எனக்கு வந்து ஃபேஸ் வந்து எவ்வளவுதான் நான் ஸ்டார்டிங்ல கலர் அட்ஜஸ்ட்மெண்ட்ல மிஸ்டேக் பண்றான்னு தெரியல, இல்ல ஃபைனலா கலர் அட்ஜஸ்ட்மெண்ட்ல வந்து நான் மிஸ்டேக் பண்றேன்னா என்னன்னு தெரியல, எனக்கு வந்து ஒரு போட்டோட வந்து குவாலிட்டியே இருக்க மாட்டேங்குது, போட்டோ வந்து ஒரே அவுட்புட்லேயே இருக்கு, கொஞ்சம் இமேஜுக்கு இமேஜ் மாறுங்க. ஓகேங்களா? அதுதான் இப்ப இப்ப மூணு இமேஜுக்கு நம்ம பார்த்துருக்கிற கலர் கரெக்ஷனோட பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் அந்தந்த போட்டோக்கும் என்னென்ன கலர் கரெக்ஷன் டிஃப்ரெண்ட் மட்டும் மாறுதுன்னு நீங்களே பாருங்களேன். இந்த போட்டோவுக்கு ஒரு விதமா டிஃப்ரெண்ட் மாறும், இந்த போட்டோவுக்கு மாறும், இந்த போட்டோவுக்கு மாறும். இதுதான் வந்து ஒரு பார்ட் ஒன்ல இந்த விஷயத்த மட்டும் நான் சொல்லலான் இருந்தேன். நெக்ஸ்ட் பார்ட் டூல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு அதோட இதே எல்லாமே வந்து அதோட ஸ்மச்சிங் ஃபுல் அண்ட் ஃபுல்லு ஸ்மச்சிங்கு. அதுவும் இல்லாமல் நிறைய பேர் வந்து நீங்கள் எப்படி அந்த ஸ்மச்சிங் பண்ணும்போது ஒரு சைனிங்காக நம்ம பண்ணுறோம் பார்த்தீங்களா, அது எத்தனை தடவை பண்ணால் அந்த சைனிங் வரும், என்ன ப்ரஷ் யூஸ் பண்ணுறோம், அந்த ப்ரஷ்ஷுக்கான செட்டிங்ஸு, இது எல்லாமே உங்களுக்கு பார்ட் டூவில் வரும். ஸோ இந்த வீடியோ அளவை தான்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அதை பார்த்த மாதிரியே வந்து ஒர்க் பார்த்துருக்கோம். ஸோ இந்த மெத்தட் தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இமேஜுக்கும் நம்ம ஸ்டார்டிங்கில் வந்து பண்ணுறது. ஓகேங்களா? ஒரு ஃபோட்டோ எடுத்தாலும் அது ரெசல்யூஷன் வச்சு அதுக்கு ஃபோட்டோ குவாலிட்டி இருக்கிற ஃபோட்டோவுக்கு எப்படி ரெசல்யூஷனு, குவாலிட்டி இல்லாத ஃபோட்டோவுக்கு எந்த மாதிரி ரெசல்யூஷனு எல்லாத்தையும் கரெக்டாக பார்த்து நம்ம வந்து அந்த அவுட்புட் வந்து கொடுக்கணும். மூணு மெத்தட் தான் கலர் கரெக்ஷனு. அந்த மூணு மெத்தடும் எப்படி எப்படிலாம் எந்தெந்த ஃபோட்டோக்கெல்லாம் செட் ஆகுது அப்படின்றதான் இந்த வீடியோவில் நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் எந்த மாதிரி உங்களுக்கு இன்னும் பார்ட் வந்து அந்தந்த வீடியோ பார்ட் பார்ட்டாக உங்களுக்கு போகும். அதுவும் இல்லாமல் உங்களுக்கு இன்னும் ஈஸியாக புரியுற மாதிரி எந்த வீடியோ வேணுனாலும் பெயிண்டிங்கை பற்றி எது கேட்டாலும் கீழே கமெண்ட்ல கேளுங்க, அதையும் நம்ம வந்து வீடியோவை போடுவோம்.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்தது, நான் நம்ம சொல்றது உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சுதா என்னன்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.